ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக சில பல தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் கற்று தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலம் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கலவையான நிலையையும் ஏற்படுத்துவதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில நேரங்களில் கஷ்டமானதாகவும் இருக்கலாங்க. செய்யக்கூடிய வேலை வேலையில வந்து தடைகளும் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமாக செய்து முடிக்கிறது நல்லதுங்க. கூட்டு தொழில் செய்யறவங்க பண விஷயங்களை சரியாக கையாள்வது நல்லது. மறைமுக எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆரம்பத்துல தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க போவீங்க. அதிக வேலை காரணமா உடல் மற்றும் மன சோர்வு ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி கொஞ்சம் பொறுமை அவசியமான ஒரு காலகட்டம். தைரியத்தை கடைபிடிக்க வேண்டுங்க. யாரையும் நம்பி பெரிய முடிவுகள் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். சமூகத்துல புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெறுவாங்க. இந்த காலத்துல வேலையில சில கஷ்டங்களும் வரலாம். வியாபாரம் செய்யறவங்க தங்கள் செயல்பாடுகள்ல நல்ல மாற்றங்களை செய்யணும். சிறிய லாபங்களுக்கு ஆசைப்பட்டு பெரிய நஷ்டங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி துணை அல்லது காதலருடன் எங்காவது செல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. எதிரிகள் உங்களை அவமானப்படுத்த முயற்சியும் பண்ணலாம். ஆனாலும் அவர்களை சமாளிக்கவும் முடியும். வேலை செய்யறவங்க தங்கள் வேலை செய்யக்கூடிய முறையை மேம்படுத்த முயற்சி பண்ணுங்க.
வேலையில வெற்றி பெற கடின உழைப்புடன் புத்திசாலித்தனமான வேலையையும் செய்ய வேண்டும். நிலம் மற்றும் கட்டிடம் வாங்குவது மற்றும் விற்பது தொடர்பான முடிவுகளை கவனமாக எடுக்க பாருங்க. இந்த காலத்துல ஆரம்பத்தில் தங்களுடைய காதல் உறவுகள்ல நல்ல மாற்றங்கள் தெரியும். ஒரு பெண் நண்பரின் உதவியால் தவறான புரிதல்கள் நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு பெரிய திட்டத்தில் வேலை செய்ய வாய்ப்புகள் இருக்கப்பெறுதுங்க. நிலம் அப்படி இல்லைன்னா வீடு வாங்க விற்க விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு ஏற்ற காலம், சிறப்பானதாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்க்கும்போது
இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு உழைப்பு அப்படின்னே வந்து ஓடிடுங்க. நிம்மதியாக ஓய்வு எடுக்கக்கூட ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு கிடைக்காது. இருப்பினும் நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றி அடைய போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதற்குமே நீங்கள் பயப்பட வேண்டாங்க. நேர்மையாக நடந்து கொண்டா இந்த காலம் எந்த பிரச்சனையுமே தங்களுக்கு கிடையாது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே சமயம் சுறுசுறுப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய கடமையில இருந்து தவற மாட்டீங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வீணடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திலையும் வேலையிலையும் சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை சரியாக முடிச்சு கொடுத்து நல்ல பெயர் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. சமுதாயத்தில் தங்களுக்கான அந்தஸ்து உயரும். எல்லா வேலைகளுக்கும் மத்தியில் ஆரோக்கியத்தை மறந்துவிடக்கூடாது. நேரத்திற்கு சாப்பிட்டு நேரத்திற்கு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு புறம் நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சாலும் மற்றொரு புறம், அதாவது வந்து இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் வர ஆரம்பிக்கும். மந்தமான சூழல் உருவாக ஆரம்பிக்கும். அதனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வேலையை பிறகு செய்து கொள்ளலாம் அப்படின்னு எந்த ஒரு வேலையையுமே தள்ளி வைக்க வேண்டாம். அன்றாட வேலையை அன்றாட முடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா வேலையையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தலைக்கு மேலே பாரமாக விழும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதே சமயம் அதிகாரிகள், அதாவது மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல பாருங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ளவும் பாருங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளரோடு பார்ட்னரோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அனுசரணை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைங்க. இந்த காலத்துல நினைச்ச வேலைகள் எல்லாம் நினைச்சபடி முடியறதுக்கு சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். வேலைகளையும் வியாபாரத்திலையும் தங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க பயணத்தை மேற்கொள்ளவும் முடியும். இருப்பினும் இறைவனினுடைய ஆசிர்வாதம், முன்னோர்களினுடைய ஆசிர்வாதம் தங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பாக யோசித்து செய்ய பாருங்க. மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம். இருப்பினும் உங்களுக்கு நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. அடுத்தவர்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி எதிர்பாராத ஒரு நன்மை தங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது.
அது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நடக்கலாம், அப்படி இல்லைன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நடக்கலாம். நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலைகளையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. கொஞ்சம் அசதி காரணமா உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பேசுறதை குறைத்து கொள்ளுங்க. நன்மை அதிகபட்சமாக ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதே சமயம் சில குழப்பங்கள் வந்து அவ்வப்போது ஏற்படதாங்க செய்யும். குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளும் இருக்கலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் சற்று கவனமாகவே இருங்க. சரியான நேரத்துல தங்களுடைய கடமைகளை செய்யணும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம். காதல் உறவுல சில தடைகளும் வரலாம். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா கோர்ட்டுக்கு வெளியில பேசி தீர்த்து கொள்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்துல செய்ய முயற்சி பண்ணுங்க. உணவு விஷயத்துல கவனமாகவே இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல சில பல மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அது பெரும்பாலும் தங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே அமையும். அதனால கவலைப்பட வேண்டாம். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமா நடக்க ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா உடன் வேலை செய்கிறபவர்களினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. ஒரு சிலருக்கு நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்ய நீங்க திட்டமும் போடலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க. அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய இலக்குல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடைமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராம பார்த்து கொள்ளுங்க. எந்த முடிவு எடுக்கும் போதும் உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பாருங்க. காதல் உறவுலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தங்களுடைய உறவுல உண்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கஷ்டமான நேரத்துல தங்களுடைய துணை தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. இந்த காலத்துல தங்களுடைய குழந்தைகளால நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வேலை மற்றும் வியாபாரத்துல முன்னேற நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆனா உடல் ஆரோக்கியம் கெடவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேலையுடன் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. இந்த நேரத்துல பருவகால நோய்கள் வரலாம். பழைய நோய் திரும்ப வந்து உங்களை தொந்தரவும் செய்யலாம். வண்டி ஓட்டும் போது கவனமாய் இருங்க. அடிபட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீதிமன்ற வழக்கு இருந்தால் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். செல்வாக்குமிக்க ஒருவரின் உதவியால் அரசாங்க திட்டங்கள்ல சேர வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி இது இறுதி வரைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் துணைகளை வந்து உங்களுடைய காதலரின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. துணையை புரிந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளை வந்து பாராட்டவும் செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்கள்ல வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க.